அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPSC old questions தான் பார்க்க போகிறோம். எந்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் அப்படிங்கிற டாப்பிக்கிலிருந்து இதற்கு முன்னால் TNPSCயில் எப்படி வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக் சார்ந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. இந்த வினாக்களை பார்த்தா தான் இப்போ ரீசனாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒலிம்பிக் அப்படிங்கிற அந்த அது சார்ந்து வினாக்கள் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் பார்க்கும்போதே நான் சொல்லுவேன், அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் இப்போ கரண்ட்டாக நடக்கக்கூடிய current affairs எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியும். கண்டிப்பாக அந்த ஒலிம்பிக் டாப்பிக்கில் இருந்து வரக்கூடிய குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, குரூப் 2ஆக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு வினா இல்லைனா ரெண்டு வினா இடம்பெறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா. ஓகே, இந்த வீடியோவை பொறுத்தளவில் எக்ஸ்ப்ளனேஷன் மாதிரி இருக்காது, டைரெக்டாக கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே current affairs ரிலேட்டடான வினாக்கள். ஓகேவா? அதனால் இதுக்கு நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியாது. உங்களுக்கு ஒலிம்பிக் சார்ந்து இப்போ current affairs வினாக்கள் எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு நெக்ஸ்ட் வீடியோ. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோ நம்மளுடைய வீடியோ அந்த வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுவரை நம்ம 6 மெடல் வின் பண்ணியிருக்கிறோம், எந்தெந்த கேட்டகரியிலேருந்து வின் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஒலிம்பிக்கில் நடக்கக்கூடிய டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள், இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக்கில் கிட்டத்தட்ட 10,500 பேர் பங்கு பெறுறாங்க. ஓகேவா? அந்த 10,500ல் பார்த்தீங்கன்னா 5,250 வந்து ஆண்கள், 5,250 வந்து பெண்கள். ஸோ இதே மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாமே நெக்ஸ்ட் வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் எப்படி கேட்டிருக்கிறாங்க அதற்கான ஆன்சர் மட்டும் பார்க்க போகிறோம். கூடுதலாக எப்படி எப்படி நீங்கள் வந்து கரண்ட் அஃபேரை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத எக்ஸ்ட்ரா பாயிண்ட் மட்டும் சொல்ல போகிறேன். ஓகேவா? முதல் வினா, ரியோ ஒலிம்பிக் போட்டியில், அதாவது 2016 ரியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்த விளையாட்டில், அதாவது எந்த கேம்ஸில் இந்தியா வெள்ளி பதக்கம் வென்றது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன். ஓகேவா? இப்போ 2024 இப்போதைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டில் வந்து வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. என்ன விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதல். ஈட்டி எறிதலில் நிரஜ் சோப்ரா அப்படிங்கிறவங்க வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த போட்டியில் 2024 ஒரு வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காங்க. அடுத்த வினா. ஓகேவா? இந்த வினாவும் பார்த்தீங்கன்னா வேறு எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதே டாப்பிக்கை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எந்த போட்டின்னு கேட்டுட்டாங்க. அடுத்த வினாவில் பாருங்கள், 2016 ரியோ ஒலிம்பிக்கில் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறகுபந்து போட்டியில் வெள்ளி பதக்கம் பெற்றது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதற்கு முன்னால் வந்து எந்த விளையாட்டுன்னு கேட்டாங்க. ஸோ அதற்கு நம்ம பார்த்துட்டோம், பேட்மிண்டன் பார்த்தாச்சு. ஸோ அதே தான் இங்கே என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா யார் வின் பண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் current affairs ப்ரிப்பேர் பண்ணும்போது எந்த விளையாட்டு யார் வின் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கூடுதல் தகவலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதற்கான ஆன்சர் PV சிந்து. அடுத்த வினா. ஸோ இதுவுமே அந்த PV சிந்து ரிலேட்டடான மேட்டர் தான். பட் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வினாக்களை நீங்கள் வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். இங்கே என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா அவங்க வந்து அரையிறுதிப் போட்டியில், ஓகேவா, அரையிறுதிப் போட்டியின் போது PV சிந்து எந்த நாட்டு பேட்மிண்டன் வீராங்கனையை தோற்கடித்தார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. வெள்ளி பதக்கம், அதாவது ஃபைனலில் வந்து அவங்க தோத்துட்டாங்க, அதனால் அவங்களுக்கு வெள்ளி பதக்கம் கிடச்சிது. பட் ஆனால் இவங்க கேட்டிருக்கிறது பாருங்க, அரையிறுதியில் யார் கூட வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அரையிறுதியில் யார் கூட வின் பண்ணாங்கன்னா ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு வீராங்கனையை தோற்கடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு உன்னிப்பாக நீங்கள் வந்து படிக்கணும். அடுத்த வேணாம், இதுவுமே அதுதான். ஸோ அதே மேட்ரு தான். எப்படி கேட்டிருக்கிறாங்க பாருங்க, அதாவது ஒரே கேமை வச்சு 4 விதமாக வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, PV சிந்து, அதாவது 2016 கோடை ஒலிம்பிக் போட்டியில் பேட்மிண்டனில் இந்தியாவின் PV சிந்து எந்த நாட்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா, எந்த நாட்டின் மேலேயும் அதே தான். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த வீராங்கனையோட பேரை கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, அதாவது நீங்கள் வந்து எந்த நாடுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும், அந்த வீராங்கனையை பேரையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா, ஸோ இதற்கு அதே ஆன்சர் தான், ஜப்பான் நாட்டு. ஓகேவா, ஜப்பான் நாட்டு. அடுத்த வினா, சமீபத்தில் நடந்த ரியோ ஒலிம்பிக்கில் தீபா கர்மாக்கர் கலந்து கொண்ட ஜிம்னாஸ்டிக் வால்டு பிரிவின், ஓகேவா, அவங்க ஜிம்னாஸ்டிக் பண்ணாங்க. ஸோ வந்து அந்த வால்ட் பிரிவோட பெயர் என்ன, பர்டிகுலராக எந்த கேட்டகரியில்? எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மல்யுத்தத்தில் 50 கிலோ கேட்டகரி, 57 கிலோ கேட்டகரின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி இவங்க பங்கு பெற்றது எந்த பிரிவு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ அதனால் நம்ம இந்தியாவிலேருந்து யாராவது வந்து பதக்கம் வின் பண்ணாங்கன்னா ஸோ அவங்க எந்த பிரிவில் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த வினா, ரியோ பாரா ஒலிம்பிக். ஓகே, இது வந்து பாரா ஒலிம்பிக். பாரா ஒலிம்பிக்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் ஊனமுற்றவர்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு ஒலிம்பிக். ஸோ இங்கே கேட்டிருக்க வினா என்ன பார்த்தீங்கன்னா பாரா ஒலிம்பிக். ஓகே, பாரா ஒலிம்பிக் போட்டியில் உயரம் தாண்டுதலில் தங்கப்பதக்கம் பெற்ற இந்திய விளையாட்டு வீரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். யாருன்னு பார்த்தீங்கன்னா தங்கவேலு மாரியப்பன். இவர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர். இவர் ரிலேட்டடாக புக்குலையுமே இருக்குது. ஓகே, அடுத்த வினா, அடுத்த 2020ஆம் ஆண்டு கோடைகால ஒலிம்பிக் போட்டி எங்கு நடத்தப்படும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ஓல்டு கொஸ்டின்ங்கிறதால இப்போ 2019 எடுத்த கொஸ்டின் அப்படிங்கிறதால நெக்ஸ்ட் எப்போ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு எப்படி கேட்கலாம்னா இப்போ 2024 2028 எங்கே நடக்க போகுது, ஸோ இதை மாதிரி விஷயங்கள் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நெக்ஸ்ட் எங்கே நடக்க போகுது, இதற்கு முன்னால் எங்கே நடந்துச்சு, அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டுக்கு நெக்ஸ்ட் எங்கே நடக்க போகுது, ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து டேட்டா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேவா, இந்த கொஸ்டினை பொறுத்தளவில் இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2020 எங்கே நடந்துச்சுன்னா டோக்கியோவில் நடந்துச்சு. அடுத்த வினா, ஸோ அதே தான். ஸோ 2020 வந்து ஒலிம்பிக் போட்டி எங்கே நடைபெறும்னு கேட்டிருக்காங்க, டோக்கியோ. ஸோ அடுத்த வினா, ஸோ இதுவுமே அதே தான். பட் ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இதற்கு முன்னால் டேரெக்டாக வந்து சிட்டியை கொடுத்துட்டு எந்த சிட்டின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பொறுத்தளவில் கண்ட்ரி கொடுத்துருக்காங்க, சீனாவா இத்தாலியன். டோக்கியோ இங்கே எங்கே இருக்குன்னா ஜப்பானில் இருக்குது. ஓகேவா, இதற்கான ஆன்சர் ஜப்பான். அடுத்த வினா, 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான 10 மீட்டர், ஓகேவா, 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் என்ற இந்திய பாராலிம்பியன், அதாவது பேரா ஒலிம்பிக்கில் வின் பண்ணவங்க. ஓகேவா, இது வந்து பேரா ஒலிம்பிக்கில் வின் பண்ணவங்க யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் வந்து அவானி லஹாரா. ஓகேவா? அடுத்த வினா, இந்த வினா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. இந்த வினாவில் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னவங்க யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கின ஒரு நபர் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லவ்லினா அப்படிங்கிறவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை. இந்த கொஸ்டினை ஏன் இங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக யாரெல்லாம் மெடல் வாங்கியிருக்கிறாங்க, அவங்க இதே மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்டை கோட் பண்ணி நியூஸ் பேப்பரில் வந்திருந்தது அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வினாக்கள் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வினாவை அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை பாருங்கள், இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின். ஓகே, இதே மாதிரியும் நம்ம TNPSCயில் கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். வினா எண் 12, எந்த ஒலிம்பிக் வீரர் 28 மெடல்களை வென்று சாதனை புரிந்துள்ளார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் பில்ப்ஸ். ஓகேவா? இவங்க வந்து ஒரு நீச்சல் வீரர். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 28 மெடல் வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? இதே மாதிரி ஒலிம்பிக்கில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா ஸோ அதையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த வினா, 23வது குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்ற இடம் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா விண்டர் ஒலிம்பிக்ஸ். ஓகேவா? இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சம்மர் ஒலிம்பிக்ஸ். ஓகேவா? அதுலேயுமே பர்டிகுலராக என்ன கேட்டிருக்காங்கன்னா 23வது. ஓகே, சில கொஸ்டின்ஸ் இப்படி கூட கேட்கலாம், இயர் கொடுக்காம அது எத்தனையாவது ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிற மாதிரி கொடுத்து கூட கேட்கலாம். ஓகேவா? இப்போ நடந்துகிட்டு இருக்க, அதாவது பாரிஸில் நடந்துகிட்டு இருக்க ஒலிம்பிக் போட்டி வந்து எத்தனையாவது ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஓகே, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஓகேவா? தென்கொரியாவில் 23வது குளிர்கால ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சு. ஓகேவா? அடுத்த வினா அதே தான். ஓகே, அதே தான். பட் ஆனால் அங்கே என்ன கேட்டிருந்தாங்கன்னா எந்த கண்ட்ரியில் நடந்துச்சுன்னு கேட்டிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ இன்னாகிரேட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. வரக்கூடிய தேர்வுலையும் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி எப்போ தொடங்கினாங்க, எப்போ முடித்தாங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் எப்போ தொடங்கினாங்க, எப்போ முடித்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சரை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்த வினா, இதுவுமே அந்த 23வது குளிர்கால ஒலிம்பிக் போட்டி சம்பந்தமானது தான். இதற்கு முன்னால் ரெண்டு பார்த்தோம். அதில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா எந்த நாட்டில் நடந்துச்சுன்னு கேட்டிருந்தாங்க, அதற்கப்புறமா எப்போ தொடங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த வினாவை பாருங்க, எத்தனை நாடுகள் பங்கு பெற்றன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இந்த குளிர்கால ஒலிம்பிக் போட்டியை பொறுத்தளவில் 92 நாடுகள் பங்கு பெற்றன. அடுத்த வினா, வினா எண் 16, 32வது ஒலிம்பிக் போட்டி நடைபெறும் நகரம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இப்படி இயர் கொடுக்காம எத்தனையாவது ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஓகே, 32வது ஒலிம்பிக் போட்டி எப்போ எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோக்கியோவில், ஜப்பானில் நடைபெற்றது. அடுத்த வினா, இந்த வினால என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில இருந்து மெடல் வாங்கின பெண்களை வந்து கொடுத்துட்டு ஸோ இவங்க எந்தெந்த ஆண்டில் மெடல் வாங்கினாங்க அப்படிங்கிறத காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த வினாவை பொறுத்தளவில் ஓரளவு நீங்கள் ஒலிம்பிக் பற்றி, அதாவது கரண்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னால் நடந்த விஷயங்களை பற்றி ஓரளவு நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இதற்கு காலவரிசைப்படுத்த முடியும். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஓகேவா? அதாவது முதல் முதல்ல யார் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ணம் மல்லேஸ்வரி. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 வாங்கியிருப்பாங்க.
அதற்கு அப்புறமா வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா நேவால். இவங்க எப்போ வாங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2012. ஸோ அதுக்கப்புறமா ஷாஷி மாலிக் வந்து 2016 வாங்கியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா லவ்லினா பொர்கோஹென் அப்படிங்கிறவங்க எப்போ வாங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 வாங்கியிருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? கடைசி வினா. ஸோ இந்த வினா பார்த்தீங்கன்னா அதாவது விளையாண்டவங்க ரிலேட்டடாக இல்லை, புத்தகம் சார்ந்த விஷயம். ஓகேவா? அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா 2016 இந்த புத்தகம் வெளியே வந்துச்சு. இந்த புத்தகத்தை எழுதினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ESPN அப்படிங்கிற ஸ்போர்ட்ஸ் சேனல் தெரியும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் எழுதியிருப்பாங்க. இந்த விஷயம் ஏன் இங்கே கொடுத்துருக்கேன்னா, இப்போ ரீசெண்டாக யாராவது இந்த ஒலிம்பிக் சம்மந்தமாக யாராவது புத்தகம் எழுதியிருந்தாங்கன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வினாவை நான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்தளவில் இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திக் விஜய் சிங் தியோ. ஓகேவா? என்ன புத்தகம் எழுதியிருந்தாங்க? My Olympic journey அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருந்தாங்க. எப்போ? 2016. ஓகேவா? அவ்வளோதான் ஒலிம்பிக் ரிலேட்டடாக கடைசியாக ஒரு 10 வருஷத்தில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகே, வரக்கூடிய தேர்வுக்கு எப்படியெல்லாம் வினாக்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை நெக்ஸ்ட் வீடியோவில், அதாவது current affairs பேஸ் பண்ணி என்னென்ன மேட்டர்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.